அனைவருக்கும் வணக்கம். Welcome to our YouTube channel. இது மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் வீடியோ வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு லோ பட்ஜெட் சைட்டுன்னு தான் சொல்லணும். இந்த சைட்டு பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக மதுரை ஒத்தக்கடை டு மேலூர் வர வழியில் நம்ம சென்னை ஹைவேஸில் பார்த்திங்க அப்படின்னா பிஆர்பி கிரைனைட்ஸ், அதாவது தெற்கு தெருன்ற ஊர்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா பிஆர்பி கிரைனைட்ஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சைட்டு வந்து போட்டிருக்கோம், புது சைட்டு. இந்த சைட்டில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு பிளாட்டு மொத்தம். இப்போ வேகன்சி இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூத்தாறு பிளாட்டு தான் வந்து வேகன்சி இருக்குது. இங்கே பார்த்திங்க அப்படின்னா டிடிசிபி ரெரா அப்ரூவோட வந்து கொடுக்குறோம் நம்ம with legal documents. Eighty five percentage பார்த்திங்க அப்படின்னா பேங்க் லோன் வந்து இருக்குது. முப்பத்தி மூணு அடிக்கு பார்த்திங்க அப்படின்னா தார் ரோடு வந்து போட்டிருக்கோம். சைடில் பார்த்திங்க அப்படின்னா மரம் வந்து நட்டிருக்கோம் நம்ம வந்து. இங்கே தண்ணியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான தண்ணி தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது அடியிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து வருது. இங்கே வந்து நல்ல ஒரு நேச்சர்டிக் பிளேஸு, நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா. இங்கே வந்து பெஸ்ட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். அது மாதிரி வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்களே வந்து கட்டி கொடுக்குறோம். வீடு வந்து வீடு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபாலேருந்து ஆரம்பிக்குது, எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இங்கே பிளாட்டோட அந்த சைஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றரை சென்ட்லேருந்து பதினோரு சென்ட் முடிக்கும் வந்து அவைலபிள் இருக்குது பிளாட்டோட சைஸ் எல்லாமே. இங்கே சென்டு ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா சென்டு வந்து நாலு லட்ச ரூபா. நீங்கள் ப்ரைஸ் வந்து நேராக வாங்க, ஃபஸ்ட்டு சைட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து பேசிக்கலாம் விலை வந்து. சைட் விசிட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து கால் டாக்ஸி வந்து அரேஞ்ச் பண்ணுறோம் ஃப்ரீயாகவே. வந்து சைட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து நம்ம வந்து முடிச்சு கொடுக்குறோம் நம்ம வந்து. இது மாதிரி நிறைய வீடியோ வந்து பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டை வந்து பார்க்கணும், இல்லை இந்த சைட்டோட டீட்டெயில்ஸ், அதாவது லே அவுட் எதாவது வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்கு பாருங்கள், இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.